நீ வரும்போதே தெரியும்டா, ஏதோ பிளான் பண்ணி தான் வந்திருக்கேன்னு.
இதப்பா அவன் கையில வச்சிருந்தான்.
இதை நாங்க வீட்ல வச்சு பூஜை பண்ணி அன்னிக்காக எடுத்துட்டு வந்தது
அப்படின்னு தான் அவன் உங்ககிட்ட சொல்லியிருக்கான். ஆனா இதுல அவன் விஷத்தை கலந்து கொண்டு வந்திருக்கான்.
சார், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார். அது சாதாரண கல்கண்டு தான் சார்.
ஓ அப்படியா? அப்ப நீ சாப்பிட்டு காட்டு.
நானா?
ஆமாடா, நீ தான் வாங்கி சாப்பிட. எதுவும் கலக்கல சாப்பிட வேண்டியது தானே.
டேய், ஒண்ணு இதை சாப்பிடு, இல்ல உண்மையை ஒத்துக்கோ.
இப்ப என்ன சார், இதை சாப்பிட்டா எல்லாரும் நம்பிடுவீங்களா? கொடுங்க சார்.
அர்ஜுன், என்ன?
போதுமா? இப்ப நம்புறீங்களா எல்லாரும்? நம்ம குடும்ப சண்டை போட்டுட்டே இருக்க கூடாது, சீக்கிரமா சேரணும்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். சரஸ்வதி என் சொந்த சிஸ்டரா தான் நினைக்கிறேன். அவங்க குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு தான் நான் இதை எடுத்துட்டு வந்தேன். ஆனா என்ன போய் கொல்ல வந்தேன்லாம் சொல்றீங்களே சார்.
அண்ணே, அவன் உண்மையிலேயே ஏதாவது கலந்துருந்தா ஏதாவது ஆயிருக்கும்ல.
அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல.
போதும், நிறுத்துன. நான் வரவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா அர்ஜுன் என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டாரு. நல்ல எண்ணத்தோட வந்த மனுஷனை இப்படி அடிச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல.
இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்த கூப்பிட்டுருக்காங்க.
ராகினி, வேற ஏதோ தப்பு தான் நடந்திருக்கு.
ஆமா, நான் இங்க வந்தேன் பாத்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. நல்லதுன்னு நினைச்சு வந்தவரை உங்க பையன் போட்டு அந்த அடி அடிச்சிட்டார்ல. நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. இனிமே உங்க யார் கூடயும் எனக்கு எந்த உறவும் வேண்டாம். என்னை தேடி என் வீட்டு பக்கம் வந்தீங்க அசிங்கமாயிடும் சொல்லிட்டேன். வாங்க போலாம்.
என்னங்க இது?
தமிழ், என்னடா நடக்குது? நீ சொன்ன மாதிரி அவனுக்கு ஒன்னும் ஆகலையப்பா.
சரி விடுங்க, ஏதோ குழப்பம் நடந்து போச்சு, அப்புறமா பேசிக்கலாம். இப்ப செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் முடிச்சிடலாம். வாங்க வாங்க. சரஸ்வதி போய் உட்காரு போ.
வாமா.